என்ற அந்த சிந்தனை தான் இந்த மாதத்திலே முழுக்க முழுக்க நம்மை இபாதத் செய்ய வைத்தது. இந்த பயிற்சி என்பது இந்த ஒரு மாதத்துடைய இந்த இபாதத் என்பது இந்த மாதத்துடன் இன்றுடன் இந்த நேரத்துடன் முடிவது கிடையாது. மாறாக நம்முடைய மரணம் வரை இப்படிதான் நீ வாழ வேண்டும் என்று சொல்லி தந்த ஒரு மாதம்தான் புனித ரமதானுடைய மாதமாக இருக்கின்றது. ஒன்றை நாம் இந்த நேரத்திலே நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ரமதானுடைய மாதம்தான் நம்மை விட்டு சென்றதை தவிர அந்த இபாதத்துகள் எதுவுமே நம்மை விட்டு செல்லவில்லை. புனித ரமதான் தான் நம்மை விட்டு பிரிந்ததை தவிர ரமதானிலே செய்த எந்த இபாதத்தும் நம்மை விட்டு செல்லவில்லை. அது நம்முடைய மவுத்து வரை இருக்கின்றது என்பதை உள்ளத்திலே ஆள நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தருகிறான் என்றால் நம்முடைய நன்மையின் எடை அதிகரிக்க வேண்டும். நன்மையின் எடை அதிகரித்தால் மட்டும்தான் நாளை மறுமையிலே நாம் சொர்க்கத்தை அடைய முடியும். குர்ஆனிலே அதை பற்றி அல்லாஹ் தஆலா பல இடங்களிலே பேசுகிறான். ஃபமன் ஸகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா. யாருடைய நன்மையின் எடை அதிகரித்ததோ, நன்மையின் எடை, பாக்கெட்டுடைய எடை அல்ல, பர்சுடைய எடை அல்ல, பேங்குடைய பேலன்ஸின் எடை அல்ல, மாறாக யாருடைய நன்மையின் எடை அதிகரித்ததோ ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா, அவர்கள் மகிழ்ச்சியான திருப்தியான வாழ்க்கையில இருப்பார். எந்த கவலை துக்கம் இல்லாத திருப்தியான முழுமையான சந்தோஷமான வாழ்க்கையிலே அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறார். அதே நேரம் அம்மாமன் ஹஃபத் மவாசீனுஹு, யாருடைய நன்மையின் எடை குறைந்ததோ, நன்மையின் எடை குறைந்ததோ ஃபஉம்முஹு ஹாவியா வமா அதராக மாஹியா நாருன் ஹாமியா, யாருடைய நன்மையின் எடை குறைந்ததோ அவர்கள் நரகத்திலே வீசப்படுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறார். நாருன் ஹாமியா, அது அது கொதித்து எரியக்கூடிய நெருப்பு என்பதாக அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகிறார். ரமதானுடைய மாதம் எப்படி இபாதத் செய்தோமோ அதே இபாதத்தை ரமதானுக்கு பிறகு நாம் தொடர வேண்டும் சகோதரர்களே. இன்ன ரமதான்ல ஃபர்தான நோன்பை ஒன்னு எக்ஸ்ட்ரா செய்யறோம், அவ்வளவுதான். ரமதான்ல நாம் செய்கின்ற ஒரு ஸ்பெஷலான ஒரு இபாதத் ரமதான்ல என்ன அப்படின்னா ஃபர்தான நோன்பு. அந்த நோன்பு என்பது ரமதானுடைய மாதத்தில் மட்டும்தான் இருக்கிறது. பாக்கி பதினோரு மாதத்திலே நாம் வைக்கக்கூடிய ஒரு நோன்பு கூட ஃபர்து கிடையாது. எல்லா சுன்னத்து சுன்னா முஅக்கதா வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாகத்தான் இருக்கும். அன்பார்ந்த சொல்ல, நம்முடைய ஈமானை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய ஈமான் பெருநாளுடன் முடிவதல்ல. நம்முடைய ஈமான் மரணத்துடைய கடைசி நேரம் வரை உடல்ல எப்படி பார்ட்ஸுகள் ஒட்டி இருக்கின்றதோ அதே போன்று ஈமான் ஒட்டியே இருக்க வேண்டும் நம்முடைய இதயத்துடன். அந்த ஈமான் நம்மை விட்டு பிரிந்தது என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மறுமை நிலை என்ன என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானா. ஈமான் ஒட்டியே இருந்து இருக்கக்கூடிய மக்களுக்குத்தான் மலக்குமார்கள் வந்து சொல்கிறார்கள், அல்லாஹ் தஹாஃபு, வலா தஹ்சனு, நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள். வஅப்ஷிரு பில் ஜன்னah, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு வாக்களித்திருக்கின்றான். ஆகவே உங்களுக்கு மரணம் வரப்போகிறது, இப்ப மௌத்தாய் போயிருவோம் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை என்று மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்வார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். உங்களுக்கு சொர்க்கம் என்று நீங்க கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். யாருக்கு அந்த சொர்க்கம்? யாருக்கு அந்த சொர்க்கம்? சும்ம ஸ்தகாமு, யார் ஈமானிலே உறுதியாக இருந்தார்களோ, ஈமானிலே உறுதியாக இருக்கக்கூடிய மக்கள் மௌத்தாகும் வரை இபாதத் செய்து கொண்டே தான் இருப்பார்கள். நீ பாய்கிட்ட கூட கேட்டேன், இன்னைக்கு ஃபஜருக்கு ரெண்டு சஃப் வந்தது, நேற்று எப்படி இருந்துச்சுன்னு கேட்டேன். அவர் சொன்னார் மூணு சஃப் நேற்று வந்தது. அந்த ஒரு சஃப்ல இருக்கிறவங்க எங்க? சரிதானே? ஒரு சஃப்ல வராதவர்கள் எங்கே? பெருநாள் அறிவிப்பு வந்து விட்டது, அவ்வளவுதான், தொழுகைக்கு சலாம் அலைக்கும். அப்படி அல்ல சகோதரர்களே, தொழுகைக்கு தொழுகை விடுவது என்பது நம்முடைய மரணத்துடைய நேரத்துக்கு முன்பதாக வரை மட்டும்தான். தொழுகை விடுவது என்பது மரணத்துடைய அந்த நேரத்திற்கு முன்பதாக வரை மட்டும்தான். அதுவரை தொழுது கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், நமக்கு மௌத்து வரும் வரை தொழுது கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். நபியே, உங்களுடைய இறுதி நேரம் வரை தொழுகுங்கள். உங்களுடைய உலகத்தை விட்டு பிரிகின்ற இறுதி நேரம் வரை நீங்கள் தொழுகுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். யாரை பார்த்து சொல்கிறான்? எந்த நபி நடக்க முடியாமல் இருந்தும் கூட இரண்டு சஹாபாக்களை தாங்கி மஸ்ஜிதுக்குள் வந்து தொழுகையை நிறைவேற்றினார்களோ, எந்த நபி ஜுஐல குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாத், தொழுகைதான் எனக்கு கண் குளிர்ச்சி அளிக்கிறது என்று கூறினார்களோ, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். நபியே, உன்னை கடைசி நேரம் வரை தொழுகை நிலைநாட்டுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு செய்த கடைசி இரண்டு உபதேசங்கள், கடைசி இரண்டு உபதேசங்கள். ஒன்று என்ன? அஸ்ஸலா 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 என்றார்கள். தொழுகை தொழுகை தொழுகை. இத்தகில்லாஹ ஃபீமா மலக்கத் ஐமானுக்கும், தொழக்கூடிய விஷயத்திலும் உங்களுடைய பணியாளர்கள் விஷயத்திலும் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுவும் தொழுகை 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 என்று மூன்று முறை சொல்கின்றார். என்ன காரணம் சகோதரர்களே? என்ன காரணம்? தொழுகை விட்டால் ஈமான் போய்விட்டது. ஒரு நேரம் தொழுகை நம்ம விட்டுட்டோம்னா, மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபக்கத் கஃபர், ஒரு நேர தொழுகை விட்டு விட்டோம் என்றால் ஈமான் போய்விட்டது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பயப்பட வேண்டும். இந்த ஹதீஸை மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபக்கத் கஃபர், யார் ஒரு நேர தொழுகை விட்டார்களோ அவர்கள் அல்லாஹ்வை மறுத்து விட்டார்கள். ஃபக்கத் கஃபர், அல்லாஹ்வை மறுத்து விட்டார்கள், முஸ்லிமே கிடையாதுன்றான். பாருங்க, பயப்பட வேண்டாமா? சிந்திக்க வேண்டாமா? தொழுகவில்லை என்றாலே சக்கர் என்ற நரகம்.
ரமதான்ல எப்படி தொழுதோம், எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி கிடைத்தது, மன அமைதி கிடைத்தது ரமதான்ல. அந்த அமைதி மன நிம்மதி வேண்டும் என்றால் ரமதானுக்கு பிறகும் இபாதத்தை தொடர்ந்தால் மட்டும்தான் மன அமைதி, மன நிம்மதி. அல்லாஹ்வுடைய நினைவு சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நினைவு இந்த திடலுடன் முடிவதல்ல. அல்லாஹ்வுடைய நினைவு என்பது நம்முடைய இறுதி செகண்ட் வரை இருக்க வேண்டும். நம் மீது எவ்வளவு பாசக்காரன் பாருங்கள், அல்லாஹ் எவ்வளவு நேசம் பாருங்கள் நம் மீது. அது குருனி அது குறுக்கும், என்னை நினைவு கூறுங்கள் நானும் உங்களை நினைவு கூறுகிறேன் என்னுடைய அருளை கொண்டு என்று அல்லாஹ் பேசுகிறான். அது குருனி அது குறுக்கும், என்னை நினைவு கூறுங்கள் நானும் உங்களை என்னுடைய அருளை கொண்டு நினைவு கூறுகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வஷ்குரூலி, எனக்கு நன்றி செலுத்தி வாருங்கள். வலா தக்ஃபுரூன், என்னோட சட்டத்திட்டங்களுக்கு மாற்றமாக நடக்காதீர்கள், மாறு செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகின்றான். மன நிம்மதி இல்லையா, பல பேத்துக்கு தேவை, எல்லா மக்களுக்கும் தேவை மன நிம்மதி தான். இந்த மன நிம்மதி எங்கே இருக்கின்றது? பெரிய லக்ஸூரியான லைஃப்ல அல்ல, பெரிய ஆடம்பரமான வீடுகளில் அல்ல, சொகுசான கார்களிலோ வாகனங்களிலோ அல்ல, சுற்றுலாக்களில் அல்ல, மாறாக இறை நினைவின் மூலமாகத்தான் மன அமைதி கிடைக்கின்றது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சினிமா நடிகர், கோடிக்கணக்கில் சம்பாதிச்சவர், அவர் சொல்றார், வாழ்க்கையில நான் நிம்மதியை பார்த்தது இல்லைங்கிறார். வாழ்க்கையில நிம்மதியை, இப்ப கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு சகோதரர்களே, கோடிக்கணக்கில் சொத்து இருக்கின்றது. அவர் வர்ற காரை பல கோடி வரும், போட்டிருக்கிற ஆடைகள் பல ஆயிரங்கள் இருக்கும். வாழ்க்கையில நான் நிம்மதியை பார்த்தது இல்லைங்கிறார். ஆனால் ஒரு குடிசையில் வாழுகின்ற ஒரு ஏழை முஸ்லீம் நிம்மதியாக வாழுகிறார். அக்கிரமா இல்லை? தொழுகின்ற, நோன்பு வைத்த, குர்ஆன் ஓதுகின்ற, இறை நினைவுடன் ஈமானுடன் வாழுகின்ற ஒரு ஏழை முஸ்லீம் அடுத்த நேரத்துக்கு கூட உணவு சாப்பிட பாக்கெட் காலியா நிம்மதியாக சந்தோஷமாக வாழுகிறார். அக்கிரமா இல்லை? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்லும் போது இப்படிதான் ஸ்டார்ட் பண்றான். அல்லாஹ்.